Classic
எங்க பையன் பேரு ரோஹித், எட்டாம் வகுப்பு படிக்கிற அரசு நடுநிலை பள்ளியில. நே நான் நேற்று உடம்பு சரியில்லாம வீட்டுல இருந்தான். நாலு மணிக்கு குளிச்சுட்டு வெளியே வந்துட்டான். நாலு மணிக்கு வரும்போது அரசு பள்ளியில கேமரா இருக்கு. அது ஆய்வு பண்ணும்போது கேமராவில் போறான் அந்த பையன் கூட. கேமராவில் போகும்போது அந்த பையனை கேட்டா நான் பார்க்கல அப்படின்றான். ஆனா கேமரா வர இருக்கு. சரி நீ பார்க்கல ஓகே, உங்க என் பையனை காமிக்கணும், உங்க பையன் நான் பார்க்கல அப்படின்ட்டான். சரி இதுல பையன் இருக்கான் கூட அப்படின்னு பார்த்துட்டு சிவ பேங்க் கிட்ட போனோம். சிவ பேங்க் கிட்ட போனது அவனது கார் இருந்துச்சு. கார்ல பார்த்தா சரி இந்த கார் யாருதுடா, இது என்னது, நான் வாடகைக்கு எடுத்துருக்கோம்னா. சரி காரை பார்த்து எங்க பையன் செருப்பு இருந்தது. அதுவும் போலீஸுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டான். போலீஸ் கொண்டாந்து கொடுத்து நேற்று எட்டு மணிக்கு பெட்டிஷன் கொடுத்தான் இன்ஸ்பெக்டர் நம்ம செல்வதுரை என்றவர்கிட்ட. அவரே என்ன சொல்றாரு, உங்க பையன் என்ன கோடீஸ்வரனா, மூணு கோடிக்கு போயிருமா உங்க பையன், அங்க சீயங்கோட்டையில தெருக்கூத்தாடுறாங்க, அங்க போய் பாடுறான் அப்படின்ட்டான். எங்களுக்கும் சீயங்கோட்டைக்கும் ஆறு கிலோமீட்டரு, அந்த பையன் நடந்து போக மாட்டான் அப்படி சொல்லிட்டாரு. சரி இவராவது நமக்கு நீதி கிடைக்கல, நம்ம இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் மனு கொடுக்கலாம். காலையில அஞ்சரை மணிக்கு இடம் விட்டு வந்தான். ஏழரை மணிக்கு ஸ்டேஷனுக்கு வந்துட்டான். மனு எழுதி கொடுனாரு, எழுதி கொடுத்தான். அம்மா இது ஆக்ஷன் எடுக்குமா, என் பையனை காட்டுங்க, நான் நேத்து இருந்து பார்க்கல காட்டுங்கண்ணா, நீ சொல்லும் போதெல்லாம் நான் காட்டுறதுக்கு நான் கையில வச்சிருக்கான் அப்படின்ட்டு கார் ஏறி போயிருச்சு. ஓ என்ன இங்கிருந்தா நம்ம பையனை காண முடியாது, பையன் செத்தது உண்மைதான், என் மனசு வந்துருச்சு, செத்தது உண்மைதான் அப்படின்ட்டு மனசுல தெரிஞ்சுட்டு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ரெண்டு பஸ்ஸையும் அட்டை போட்டுட்டோம். நானே எங்க ஒய்ஃபு ஊருக்காரெல்லாம் சேர்ந்து சாலை மறியல் பண்ணிட்டோம். அப்ப நம்ம சார் டிஎஸ்பி சார் வந்தாரு. சரி எழுங்க நீ கிளம்பி போங்க நான் விசாரிக்கிறேன்னாரு. ஐயா எங்க பையனை ஒப்படைச்சிருங்க, நாங்க எழுந்து போயிரு, உங்களுக்கு ஒரு இடைஞ்சலும் கொடுக்க மாட்டோம்னு சொன்னான். அவரு என்ன சொல்றாரு, என் பையன் உன் பையனை நான் கையிலே வச்சிருக்கா, நீ வெளியே போ, இங்க யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்க கூடாது, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னாரு. அப்படியெல்லாம் முடியாதுங்க ஐயா, நீங்க எஸ்பியை வர சொல்லுங்க, நாங்க பேசுறோம், எங்க கஷ்ட ஆதங்கத்தை சொல்றோம் அப்படின்னா. எஸ்பி வந்தாரு. எஸ்பி வரும்போது வெளியே எழுந்து போக நான் விசாரிக்க தனிப்படை போடுறோம்னாரு. ரைட்டு, தனிப்படை போடுறோன்ட்டு நாங்க பாடி கிடைக்கட்டும்னு பார்த்தோம். அதுக்குள்ள தகவல் வந்துருச்சு. ரெண்டு குந்துக்கோட்டை கீழே ஆறு எட்டாவது கிலோமீட்டர்ல ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்துல டேங்க் இருக்கு. அந்த டேங்கு கீழே போக பையன் ஒரு எக்கல்ல இருக்கான்னு அந்த பையன் யாரு ஸ்டேஷன்ல அக்கிஸ்ட் இருக்கிறான் இல்லைங்களா, அந்த பையன் சொல்லிட்டான். அந்த பையனே சொல்லிட்டான். நாங்க வந்து பாடி எடுக்கிற கச்சட்டி போலீஸ் ஒண்ணுமே வரல. நாங்க ஒரு ஆயிரம் பேரு ஊரு பேரு அடிச்சுக்க புடிச்சுக்கிட்டு போய் பாடியை எடுத்துட்டோம். பாடியை எடுத்து பார்த்தா பையனை இந்த இடத்துல வெட்டிட்டு இருக்கிறான், கழுத்து நெருக்கிட்டு இருக்கிறான், பாடி நிக்குது. ராயக்கோட்டை போலீஸ், கிருஷ்ணகிரி போலீஸ் எல்லாம் அங்க வந்து நிக்குது. ஆனா அச்சாட்டி போலீஸ் ஒரு போலீஸ் கூட வரல.
எட்டு மணிக்கு கொடுத்த பெட்டிஷனை இன்ஸ்பெக்டர் அப்ப கரெக்டா எடுத்திருந்தா எங்க பையன் சாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
Ah okay bro.
அதே அதே இன்ஸ்பெக்டர் அப்பா பையன் மிஸ் ஆயிட்டு இருந்தா இன்னைக்கு டிஜிபி வரைக்கும் போயிருக்கும் அது, இல்லைங்களா?
Okay bro.
தமிழக அரசுக்கு முதலமைச்சருக்கு நான் வேண்டிக்கொள்ள என்ன வைக்கிறோம்னா, அஞ்செட்டு இன்ஸ்பெக்டரும் செல்வத்துறை போலீஸும் பணியிட நீக்கம் செய்யணும். எங்க பையனுக்கு சாவுக்கு காரணம் நீதி கிடைக்கணும். அத்தனை பேரும் பிடிச்ச ரிமாண்ட் பண்ணி எனக்கு நீதி கிடைக்குமாறு தமிழக முதலமைச்சருக்கு அவருக்கு நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கேன். ஐயா, என் பேர் சிவராஜுங்க ஐயா. எங்க பையன் பேரு ரோஹித். எட்டாம் வகுப்பு படிக்கிற அரசு நடுநிலை பள்ளியில. மே நான் நேத்து உடம்பு சரியில்லாம வீட்டுல இருந்தான். நாலு மணிக்கு குளிச்சுட்டு வெளியே வந்துட்டான். நாலு மணிக்கு வரும்போது அரசு பள்ளியில கேமரா இருக்கு. அது ஆய்வு பண்ணும்போது கேமராவில் போறான் அந்த பையன் கூட.